தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சைவ வெள்ளாள கார்த்திக் பாலா பிள்ளை பேசுகிறேன். இந்த காணொலி எதுக்கு பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு முக்கியமான விஷயம் பகிரணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். சமீப ஒரு கடந்த ஒரு வாரமாக இந்த ஈவே ராமசாமி நாயக்கனின் பேரன்கள் பேத்திகள்லாம் வந்து கத்தி கதறிக்கிட்டு இருக்காங்க. அதாவது எப்படி வந்து அதாவது நாம் தமிழர் தம்பி தங்கைகள்லாம் வந்து ஈவேராவை பற்றி பேசிய உண்மைகள்லாம் வந்து அவர்களால் ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை. அதனால் வந்து இப்போ கத்தி கதறிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனோட நீட்சியாக இப்போ என்னெல்லாம் நடக்கும், நம்ம என்னெல்லாம் செய்யணும், முக்கியமாக தமிழர்கள் என்னெல்லாம் செய்யணும், இதுக்குள்ளே இருக்கக்கூடிய நுண்ணரசியல் என்ன அப்படிங்கிறத பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி நான் பதிவு பண்ணுறேன். முதல்ல ஒரு தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் தமிழர் ஆளுமை கிட்டத்தட்ட கடந்த எப்போ வந்து மூவேந்தர்கள் முற்றிலுமாக வீழ்ச்சி அடைந்தார்களோ அதன் பின் தமிழகத்தில் இன்று வரைக்கும் தமிழக ஆட்சி வரவே இல்லை. இங்க தமிழ்நாட்டில் தமிழர் என்கிற போர்வையில் இங்கே இருக்கக்கூடிய வடுகர்களும் பல்லவ நாட்டிலிருந்து வந்த மக்களும் தான் தமிழர் என்கிற போர்வையில் தமிழ்நாட்டை ஆளுமை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதோட நிலவரம் தான் இன்னைக்கு வந்தது. நடுவுல ஒரே ஒரு காலகட்டம் மட்டும் இந்த நிலை மாறினது. எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா, மருதநாயகம் பிள்ளை என்கிற ஒரு நபர் வந்தார். அவர் வந்து மதுரையை தன்னோட கட்டுப்பாட்டில் முற்றிலுமாக முகலாயர்களை, வடுகர்களை, ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நிறுவினார். அவரோட காலத்துல அந்த ஒரு ஒரு குறுகிய காலம்தான். அந்த நேரத்துல வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. அதன் பிறகு இன்ன வரைக்கும் வந்து தமிழக அரசியலில் ஒரு மானத்தமிழன் இன்று வரை தமிழக ஆளுமையில் உட்கார முடியலை. காரணம் என்னவென்றால், இங்கே இருக்கக்கூடிய வடுகர்கள் தன்னை தமிழர்கள் என்று சொல்லிக்கொண்டு இன்று வரை தமிழர்களை ஏமாற்றி அரசியல், அதிகாரம், பொருளாதாரம், வாழ்வியல் எல்லாத்துலேயுமே வந்து அவங்க சுதந்திரமா செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப திராவிட சித்தாந்தத்தின், அதாவது திராவிடம் அப்படிங்கிற சொல்லுக்கு உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத வந்து நான் தெளிவா இன்னொரு காணொலியில பதிவு பண்றேன். இங்க இருக்கக்கூடிய அரசியல் ரீதியா நம்ம பேசணும் அப்படின்னா, வடுக திராவிட சித்தாந்தத்தின் ஆணிவேர் தான் இங்க இருக்கக்கூடிய தமிழக தமிழர் இன பகைமை ஈவே ராமசாமி நாயக்கன் அவர். ஏன்னா ஒரு ஒரு ஒண்ணுமே இல்லாத ஒரு வெத்து டப்பாவை இவர்கள் இவ்வளோ ஒரு இவர்களிடம் அதிகாரம் இருந்ததால், வடுகர்கள் ஆளுமை செய்ததால் அந்த வெத்து டப்பாவை ஒரு கதாநாயகனாக மாற்றி இதுதான் தமிழ் இனத்துக்கே இவர்தான் என்னமோ எல்லாத்தையும் கிழிச்சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அதற்கென்று வேலை செய்யக்கூடியவர்கள் நிறைய பேர், இந்த திருமுருகன் காந்தி, இன்னும் அந்த மாதிரி நிறைய ராமசாமி நாயக்கனின் அடிவரடிகள் வந்து இன்ன வரைக்கும் இந்த வெத்து டப்பா ராமசாமி நாயக்கனை வந்து தமிழர் மத்தியில் ஏதோ இவர் ஒரு பெரிய ஜீனியஸ் அப்படிங்கிற ஒரு பிம்பம் போல ராமசாமி நாயக்கனை பத்தி பேசணும்னா ரொம்ப கேவலம். அதாவது பேசுறதுக்கு உண்டான ஒரு நல்ல அம்சமும் அந்த ஆள்கிட்ட கிடையாது. தனி மனித ஒழுக்கம் இருக்காது, எவன் எப்படினாலும் வாழலாம், எக்கேடு கெட்டுனாலும் போகலாம். அதுக்கப்புறம் வந்து பெண்ணியங்கிற பேர்ல தமிழர் குடும்ப கட்டமைப்பை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து ராமசாமி நாயக்கனின் சொல்ற விஷயத்த நம்ம ஊர் பொண்ணுங்கள்லாம் பின்பற்றி நடந்ததுன்னா அது குடும்பமா இருக்காது, அது ஒரு கேவலமான விஷயமா தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா அத அதே மாதிரி தமிழர் ஆன்மீகத்தை கொச்சைப்படுத்தினதாக இருக்கட்டும், கேட்டா இவங்க எல்லாம் வந்து சமூக நீதி வெங்காய நீதினு பேசி எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இவர்கள் சுதந்திரமாக ஆளுமை செய்வதற்கு நம்மளுடைய பாரம்பரியம் பண்பாடு எல்லாத்தையும் போட்டு தள்ளுறதுக்கு உண்டான வேலையை தான் இந்த ஆளுக்கு சாகிற வரைக்கும் பார்த்துருக்காரு. அதுதான் நடந்த விஷயம். அதை தயவு செய்து தமிழர்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஈவேரா என்றுமே தமிழினத்தின் பகைமைதானே தவிர்த்து ஒருபோதும் தமிழர் இனத்திற்கு அவர் ஒரு நல்லது கூட செஞ்சது கிடையாது. ஈவேரா யாருக்கு நல்லது செஞ்சாங்க செஞ்சாருன்னு பாத்தீங்கன்னா வடுகர்களுக்கு. இங்கே சுதந்திரமாக சுற்றி கொண்டிருக்கக்கூடிய வடுகர்களுக்குத்தான் ஈவேராவால் பல நன்மைகள் நடந்திருக்கிறது, இன்றும் நடந்து கொண்டு வருகிறது. அதனாலதான் இந்த ஈவேராங்கிற ஒரு பிம்பத்தை இன்ன வரைக்கும் எல்லா இடத்துலையும் தூக்கி பிடிச்சி தூக்கி பிடிச்சி பல புத்தகங்களை எழுதி அந்த புத்தக புத்தகத்துக்கு ஈவேரா தான். அதாவது ஒருத்தர் பிலாசபி சொல்றாருன்னா அது அவராக உருவாக்கி சொல்ற சொல்றதுக்கு பேர் தான் அறிவு. இந்த ஆள் என்ன பண்ணியிருக்கான், அடுத்தவன் எழுதுனது எல்லாத்தையும் இந்த ஆள் எழுதுனது போல எழுதி கீழே வந்து ராமசாமி நாயக்கன் போட்டுக்கிட்டான். இவனுக்கு அதையே புத்தகமா பயன்படுத்தி போட்டு பாருங்க இவர் இப்படியெல்லாம் தத்துவம் சொல்லியிருக்காருன்னு பரப்பி மக்களை முட்டாளாக்கி இன்னைக்கு வந்து ஒரு குரூப், அதாவது தமிழ்நாட்டில் ரொம்ப மைனாரிட்டி தாங்க, ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் தாங்க தெலுங்கர்கள். இதுதான் உண்மை. இன்ன வரைக்கும் இவனுங்க வந்து சாதி கணக்கெடுப்பு ஏன் எடுக்க மறுக்கிறாங்க அப்படின்னா காரணம் இதுதான். அவர்களுடைய எவ்வளோ இருக்கிறார்கள் என்றது தெல்ல தெள்ள தெளிவாக தெரிந்துவிடும். அப்படி தெரிந்துவிட்டால் தமிழர்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்து விடுவார்கள். எப்படி நீ இவ்வளோ மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் அரசியலில் இருக்கிறீர்கள், அதிகாரத்தில் இருக்கிறீர்கள், பொருளாதாரத்தில் இருக்கிறீர்கள், தமிழர்களுக்கு எதுவுமே இல்லாமல் எல்லா விடயத்திலும் தலையீடு செய் தலையீடு செய்து தடுக்கிறீர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கேள்வி கேட்டுருவாங்க. ஏன்னா இன்னைக்கு விழிப்புணர்வு அதிகம். ஏன்னா போன தலைமுறை முட்டாள்கள் கிடையாது, இந்த தலைமுறை இளைஞர்கள் எல்லாத்தையுமே படித்து தெரிந்து கொண்டு விட்டார்கள். யாரு நம்மளை ஏமாத்துறாங்க, யாரு ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, தமிழ் திராவிடம் அப்படிங்கிற போர் வேலை இன்னைக்கு என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு, வடுகர்கள் என்ன செய்கிறார்கள், என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இவர்கள் ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருக்கிறார்கள், ஏன் தமிழன் தமிழ்நாட்டில் வளரவே முடியல, எப்படி வந்து சினிமாவை இவர்கள் கைப்பற்றி வைத்திருக்கிறார்கள், எப்படி வியாபாரத்தை வணிகத்தை கைப்பற்றி வைத்திருக்கிறார்கள், இப்படி எல்லா விஷயத்திலையும் ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில வந்து இன்னைக்கு தமிழை நான் என்னை சுத்தி என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்க வச்சிட்டோம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல தான் இன்னைக்கு வந்து இந்த நாம் தமிழர் தம்பி தங்கைகள் வந்து ஏதோ பேசுனதுக்கு கடந்து குதிக்கிறானுங்க அப்படியே இந்த திருமுருகன் காந்தி, அதுக்கப்புறம் வந்து இன்னும் அந்த அதான் அந்த ராமசாமியை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய இன்னும் மற்ற குரூப்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் அப்ப இப்படி இப்படின்னு கடந்து குதிக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், தமிழர்கள் தெளிவாக இனி இப்படிதான் இருக்க போறோம். ஏன்னா இது போன தலைமுறை மாதிரிலாம் இங்க இப்போ ஊடகமே உங்க கட்டுக்குள்ளதான் வச்சிருக்கீங்க. அதனால நீங்க சொன்னது எல்லாத்தையும் வந்து போட்டு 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 மக்களை மூல செலவு செஞ்சு வச்சிருந்தீங்க. இனி இந்த நிலைமை உங்களுக்கு இருக்காது. ஏன்னா அவன் அவன் எல்லாருக்குமே வந்து விழிப்புணர்வு ஆயிருச்சு, எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டோம். தமிழர்கள் பெரும்பான்மையாக இனி வந்து ராமசாமி நாயக்கன் என்கிற ஒரு ஆளை உங்களுக்கே தெரியும். நீங்க முகநூல்ல ராமசாமி நாயக்கனை பத்தி பெருமையா பேசுனீங்கன்னா கீழே ஆயிரம் கமெண்ட் கழுவி கழுவி தான் ஊத்திக்கிட்டு இருக்கோம் தமிழர்கள். அது மட்டும் இல்லாம நீங்க என்னென்ன விஷயத்தெல்லாம் வந்து தமிழ்நாட்டுல அழிக்கணும்னு நினைச்சீங்களோ இனி அந்த விஷயம் எல்லாம் வீரியமாக வளரும். நீங்க சாதி ஒழிப்பு ஒழிப்புன்னு பேசுறது எதற்கு அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய வடுகர்கள் சுதந்திரமாக தமிழ்நாட்டில் எல்லா இடத்திலும் மேல போய் உட்கார்ந்து கொண்டு தமிழனை ஆளுமை செய்வதற்காக மட்டுமே தானே தவிர்த்து தமிழன் ஜாதியை மட்டும்தான் ஒழிக்க நீங்க முயற்சி பண்ணுவீங்க. ஆனா உங்க வடுகர் சாதி எல்லாமே வந்து ஆஹா ஓஹோ எல்லாம் ரொம்ப ஏகபோகமா நிம்மதியா இருக்கிறீங்க, இருந்துகிட்டு வரீங்க. இந்த விஷயம்லாம் எங்களுக்கு புரிஞ்சிருச்சு. இனி தமிழன் தங்களுடைய ஜாதி பெயரை வெளியில பேசுவான், ஜாதி பார்த்து தான் பழகுவான், நீ எந்த ஜாதின்னு கேட்டு தான் எல்லா விஷயத்திலையும் இனி கேட்க போறான். இதெல்லாம் வந்து நீங்க இந்த ராமசாமி நாயக்கன் பிம்பத்தை வச்சு சாதி ஒழிப்பு ஒழிப்புன்னு ஊரை ஏமாத்துவீங்க. இப்ப நீங்க அடுத்தது என்ன பண்ணுவீங்க, கூட்டம் போடுவீங்க. உங்க அல்லக்கைகள் எல்லாரும் சேர்ந்து தமிழ் தமிழர் அப்படிங்கிற போர்வையிலேயே வந்து ராமசாமி இதை செஞ்சான் அதை செஞ்சான்னு வந்து மூல செலவு செய்வீங்க. அப்புறம் இந்த நீ அல்லக்கை கோபிநாத், இந்த நீயா நானா கோபிநாத், அப்புறம் இந்த அல்லக்கை ஆவுடையப்பன், நீ அந்த ஜீ தமிழா ஜி டிவி இங்கே ஆவுடையப்பன் ஒருத்தன், அப்புறம் இந்த வா தமிழா இந்த வா தமிழா தமிழாவா ஏதோ இந்த மாதிரி குரூப்ல எல்லாம் வந்து ஒரு பக்கம் இந்த ராமசாமி நாயக்கனுக்கு சொம்படிக்கிறவன் எல்லாத்தையும் உட்கார வைப்பீங்க, இன்னொரு பக்கம் முட்டா கூட்டத்தை உட்கார வைப்பீங்க. அப்புறம் அவன் இதை செஞ்சான் இதை செஞ்சான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு பப்ளிசிட்டி கொடுப்பீங்க. நீங்க என்னதான் கொடுத்தாலும் தமிழர்கள் இனி ராமசாமி நாயக்கனை கழுவி கழுவி தான் ஊத்த போறாங்க. ஏன்னா அந்த ஆளு கடைசி வரைக்கும் தமிழர்களுக்கு எதிரியாக தான் இருந்திருக்கிறார், பகைமையாக தான் இருந்திருக்கிறார். அவர் ஒருபோதும் தமிழினத்திற்கு ஒரு நல்ல விஷயம் கூட செய்ததில்லை. அவர் செய்தது எல்லாமே வந்து முட்டாள்கள் செய்ய செய்யக்கூடிய ஒரு வேலை. அந்த மாதிரி ஒரு நபரை தான் இன்னைக்கு வந்து நீங்க தூக்கி வச்சுக்கிட்டு தமிழனை முட்டாளாக்கிக்கிட்டு இருக்கீங்க. இனியும் இந்த நிலை இருக்காது. ஏன்னா இப்ப நான்லாம் என் வீட்டுல வந்து என் பையனுக்கு எட்டு வயசு ஆகுது, ராமசாமி நாயக்கன் படத்தை காமிச்சு இவன் தான் தமிழின துரோகிடா தமிழின எதிரிடான்னு சொல்லி சொல்லி தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பெரும் பெருவாரியான மக்கள் தொகையில் அதிகமா இருக்கக்கூடிய வெள்ளாளர், வன்னியர், பறையர், முக்குலத்தோர், நாடாறு இவங்க எல்லாருமே வந்து ராமசாமி நாயக்கனை பத்தி எதிர்கருத்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ராமசாமி நாயக்கன் யாரு அப்படிங்கிறதையும் வெளிப்படையாக சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த வடுக ஆதிக்க இந்த திமுக வடுக தெலுங்கு அரசியல் இருக்கிற வரைக்கும் நீங்க வந்து நிம்மதியா ஓட்டிக்கலாம் காலத்தை. ஏன்னா திமுக வடுக திமுக அரசியல் இருக்கிற வரைக்கும் தான் இந்த வடுக ராமசாமி நாயக்கனுக்கு பில்டப் இருக்கும். என்னைக்கு எங்களை மாதிரி ஒரு மான தமிழன் வந்து தமிழ்நாட்டு அரசியலை கைப்பற்றுறானோ அன்னைக்கு தமிழ்நாட்டில் ஈவேராங்கிற சிலை இருக்காது, தமிழ்நாட்டில் ஈவேராங்கிற சாலை இருக்காது, தமிழ்நாட்டில் ஈவேராங்கிற கல்லூரி இருக்காது, தமிழ்நாட்டில் ஈவேராங்கிற எதுவுமே இருக்காது. ஈவேரா தான் தமிழ்நாட்டுக்கு எல்லாம் மண்ணா, தமிழர்களுக்கு எல்லாம் மண்ணா, தமிழினத்துக்கே இவர் தான் ஒரு படிக்க வச்சான் கிடிக்க வச்சாங்கிற எந்த ஒரு விஷயமும் வராது. என்ன ஒரே ஒரு வருத்தம், தவெக தலைவர் விஜய் வந்து தேவையில்லாம வந்து சமூக நீதியை இவர் காத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராமசாமி நாயக்கனை வச்சுட்டாரு. அது ஏன் வச்சாருன்னு அவரே இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து ஃபீல் பண்ணுவாரு. பட் வேற ஆப்ஷன் இல்லை அவருக்கும். ஏன்னா அரசியல் அப்படிங்கும்போது அவர் எல்லா தரப்பு மக்களையும் வந்து சாட் சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பிம்பத்தை எடுத்து வச்சிருக்காரு. பட் அவர் அதான் அவருக்கும் இதெல்லாம் தெரியும். இனி போக போக நம்ம தமிழர்கள் எல்லாம் ஒன்று சேர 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 யாரு வந்தாலும், அதாவது இங்க ஒரு பிம்பம் வச்சிருக்கீங்கல்ல, ராமசாமியை தொடாம இங்க எவனும் அரசியல் பண்ண முடியாதுன்னு, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. இனி ராமசாமியை எவன் வைக்கிறானோ அவனால இங்க அரசியல் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் தமிழர்களால் மாறப்போகுது. ஏன்னா தமிழர்கள் தான் தமிழ்நாட்டுல எண்பத்தஞ்சு டு எண்பத்தஞ்சுல இருந்து தொண்ணூறு சதவீதம் இருக்காங்க. சட்டநாதன் ஆணையம் வந்து இது தெளிவாகவே சொல்லுது. அதற்கப்புறம் நீங்க என்னென்ன ஜாதிய ஊழல் பண்ணீங்க, எப்படி எப்படி ஜாதி சான்றிதழ்லாம் மாத்துனீங்க அப்படிங்கிறது உலகத்துக்கே வெளிச்சம். இன்னைக்கு வந்து என்னதான் நீங்க வந்து ராமசாமி நாயக்கனுக்கு ஒரு பிம்பத்தை கொடுக்க நினைத்தாலும் இனி தமிழர்கள் மத்தியில் அது வே வேகாது. தமிழ் அதாவது பெரும்பான்மையா தமிழர்கள் புரிஞ்சுக்கோங்க, ராமசாமி நாயக்கனை பெரும்பான்மையா யார் தூக்கி பிடிப்பு பிடிக்கிறாங்கன்னா தமிழன் என்கிற போர்வையில் இருக்கக்கூடிய வடுகர்கள். நீங்க நல்லா நோண்டி இவன் யாரு இவன் யாரு இவன் யாரு இவன் யாருங்கிற கேள்வியை கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. சிம்பிளுங்க, ஒருத்தன் வரான், ஆஹா ஓஹோங்கிறான், அவன் யாருன்னு கேட்டீங்க அப்படி அவன் என்ன ஜாதின்னு கேட்டீங்கன்னா அவன் தெரிஞ்சு போயிடும். அதை கேட்க கூடாதுங்கிறதுக்காக தான் இங்க பெரிய ஜாதி ஒழிப்பு நாடகமே நடத்துறானுங்க. இதை தான் வந்து உள்வாங்கிக்கணும். இவர்கள் என்னென்ன விஷயங்கள் ராமசாமி நாயக்கனை வைத்து சொல் சொல்கிறார்களோ அத்தனையும் தமிழினத்திற்கு எதிரானது. என்று தமிழன் தன் அடையாளமான ஜாதியை போடுவது தப்பு என்று நினைத்தானோ அன்றிலிருந்து தமிழினத்திற்கு அழிவு ஆரம்பித்தது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதை தயவு செய்து தமிழர்கள் புரிந்து கொள்ளுங்கள். இனி ராமசாமி நாயக்கன் என்கிற ஒரு பிம்பம் தமிழகத்தில் சுத்தமாக இருக்கக்கூடாது. இவர்கள் என்ன அளவுல கத்தி கதறினாலும் ராமசாமி நாயக்கன் தமிழின பகைமைதான். அவர் ஒருபோதும் தமிழினத்துக்கு நல்லது செய்தது கிடையாது. திட்டமிட்டே ஒரு குக்டப் ஸ்டோரியை உருவாக்கி பார்ப்பனர் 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 என்று சொல்லி, பார்ப்பனர் தமிழர், உண்மையா வரலாறு பேசுறவனுக்கு தான் இது தெரியும். ஆனா இவர்கள் உருவாக்கிய வரலாற்றில் பார்ப்பனர் அப்படிங்கிற ஒரு கேரக்டரை வில்லனாக்கி ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் பார்ப்பனரை எதிரியாக்கி, பார்ப்பனர் என்கிற சொல் தமிழை தமிழ்நாட்டை விட்டு போனால் எங்கேயுமே கிடையாது. பிராமணர் என்கிற சொல் தான் இந்தியா முழுவதும் இருக்கிறது. இவர்கள் பார்ப்பனர் என்கிற சொல்லை மட்டும்தான் பயன்படுத்துவார்கள். இந்த வடுக தெலுங்கு திமுக அரசியலும் வடுக தெலுங்கு இந்த தீகா கும்பலும். பிராமணர்னு சொன்னா ஜம்மு காஷ்மீர்ல இருந்து வாயிலேயே போடுவான், எப்படா வந்து நீ பிராமணரை பத்தி தப்பா பேசலான்னு. இவனுங்க ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டா அவர்களுக்கு இந்த தமிழ்நாட்டில் தமிழர்களை ஏமாற்றுவதற்கு என்னென்ன தேவையோ அதை எல்லாத்தையும் வந்து இவங்க வச்சு அதுக்கு பார்ப்பனர் அப்படிங்கிற ஒரு பெயரை வைத்து, ஏன்னா பார்ப்பனர்னு சொன்னீங்கன்னா எவனுக்கும் எதுவும் தெரியாது. ஸோ இவங்க பயங்கர ஒரு மிகப்பெரிய ஒரு வேலை சிண்டிகேட் மாதிரி உட்கா உட்கார்ந்து யோசிச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை தமிழர்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். யாராவது இனி தமிழன் என்கிற போர்வையில் ராமசாமி நாயக்கன் ஆஹா ஓஹோன்னு பேசினான்னா பெரும்பான்மையாக அவர்கள் தமிழர் இனமாக இருக்க வாய்ப்பே இல்லை. மீறி அதை பேசினார்கள் என்றால் ஒன்று வடுகனாக இருப்பான், அப்படி இல்லை என்றால் வடுக கலப்பினமாக இருப்பான். இவர்கள் மட்டும்தான் இந்த ஈவேரா என்கிற ஒரு பிம்பத்தை தூக்கி பிடிக்கும் கும்பல்கள். வடுகர்கள், வடுக கலப்பினர்கள், அதற்கப்புறம் தலித், பெருவாரியாக பாத்தீங்கன்னா தலித்லயும் அந்த வடுக தலித்துகள், இவங்க தான் வந்து இந்த ராமசாமி நாயக்கன் என்கிற ஒரு பிம்பத்தை வந்து இன்ன வரைக்கும் தூக்கி பிடித்து கொண்டு வெவ்வேறு போர்வையில வராங்க. அரசியல் அமைப்பாகவும் இருக்காங்க, இயக்கமாகவும் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அதான் ஒண்ணுமே இல்லாத ஒரு வெத்து டப்பாவை இவ்வளவு பில்டப் கொடுத்து தமிழர் மத்தியில வந்து முட்டாளாக்கி வச்சிருக்காங்க. இந்த ஒரு பிம்பத்தை எல்லா இடத்துலயும் சிலை கிளெல்லாம் வச்சு இந்த ஆளுக்கு ஆஹா ஓஹோன்னு புகழ் பாடி தமிழனை முட்டாளாக்கி வச்சிருக்காங்க. போன தலைமுறை முட்டாள்களோட இந்த இந்த பீடை ஒளியட்டும். இந்த தலைமுறை தமிழர்கள் தெளிவாக வளருவோம். தமிழினத்தை யாரு இந்த லட்சணத்துல வந்து நம்மெல்லாம் உருப்படியா இருந்திருந்தோம்னா இன்னைக்கு ராமசாமி நாயக்கங்கிற ஒரு பிம்பம் தமிழ்நாட்டுல எங்கேயுமே இருந்திருக்க மாட்டாங்க. திட்டமிட்டே காலி செய்து இன்னைக்கு வந்து தமிழனை முட்டாளாக்கி இவன் தான் வந்து உனக்கு எல்லாம் செஞ்சாங்கிற மாதிரி பண்ண வச்சிருக்காங்க இந்த வடுக தெலுங்கு திமுக அரசியல். தமிழர்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், நமக்குள் இருக்கக்கூடிய உள் பிரச்சனையை வைத்துதான் இங்கே இருக்கக்கூடிய மைனாரிட்டியான அஞ்சு புள்ளி ஆறு சதவீதமான தெலுங்கர்கள் ஒட்டுமொத்த தமிழினத்தையும் ஆண்டு வருகிறார்கள். தமிழ அதாவது திமுக அதிமுக தவெக இப்படிலாம் பேசிட்டு இருக்காதீங்க. தமிழ்நாட்டுல இனி ரெண்டே அரசியல் தான் இருக்கணும். ஒண்ணு வடுக தெலுங்கு அரசியலா, இல்ல தமிழர் அரசியலா. இந்த விஷயத்த நீங்க என்னைக்கு பேச ஆரம்பிச்சு அப்புறம் இந்த திராவிடத்தின் ஆணிவேரான ராமசாமி நாயக்கன் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை உடைக்கிறீங்களோ அன்னைக்குதான் தமிழருக்கு உண்டான உரிமை இங்கு பேசப்படும், மீட்கப்படும். அது இல்லாத வரைக்கும் நம்ம என்னதான் பேசினாலும் இங்க ஒன்னும் நடக்காது. ஏன்னா எல்லா இடத்துலையும் அவர்கள் தான் இருக்கிறார்கள். அரசியல், அதிகாரம், பொருளாதாரம் எல்லா இடத்துலையும் அவங்க தான் இருக்காங்க. தமிழ ஒன்னும் எங்க போய் நீங்க பார்த்தாலும் உங்களால இப்ப தமிழனால ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க தமிழ்நாட்டுல. ஏன்னா அந்த அளவுக்கு வலிமையாக இவர்கள் இருக்கிறார்கள் திராவிடம் என்கிற போர்வையில்.
ரீசன் காரணம் என்ன அப்படின்னா அரசியல். என்று இந்த இந்த அரசியல் தமிழர் கட்டுப்பாட்டுக்குள் வருகிறதோ அன்றுதான் தமிழருக்கு உண்டான அனைத்து உரிமையும் இங்கே பேசப்படும். இறுதியா ஒன்னே ஒன்று சொல்லி முடிக்கிறேன். இந்த எவன் எவன்லாம் வந்து இந்த ராமசாமி நாயக்கனுக்கு பில்டப் கொடுத்து பேசுறீங்களோ, நீங்க என்னதான் கத்தி கதறினாலும் இனி தமிழர்கள் ராமசாமி நாயக்கன் என்கிற பெயரை எங்கு பார்த்தாலும் எங்கு கேட்டாலும் காரி காரி தான் துப்புவோம். இதுல மாற்று கருத்தே இல்லை. அதையும் மீறி தமிழங்கிற போர்வேலை எவன்லாம் வந்து ராமசாமி நாயக்கனை வந்து ஆஹ் தூக்கி பிடிக்கிறானோ அவன் இந்த மூணு கேட்டகரிக்குள்ளதான் இருப்பான். ஒன்று வடுகனா இருப்பான், இல்லை வடுக கலப்பினமா இருப்பான், அப்படி இல்லைன்னா தலித் வடுகனா இருப்பான். ஏன்னா எங்க ஆளுங்க கூட இப்போ கொஞ்சம் புரிதலோட வராங்க. நம்ம இப்போ யாரெல்லாம் வந்து இந்த நீங்க அட்டவணை அட்டவணை பட்டியலில் வச்சிருக்கீங்களோ அவங்கெல்லாம் கூட இப்போ புரிதலோட பேச ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய பேர். இதுதான் இறுதியா தமிழர்கள் இனி பின்பற்ற வேண்டிய ஒரு விஷயம். தமிழகத்தில் தமிழர் அரசியல் வேண்டுமா இல்ல வடுக தெலுங்கு அரசியல் வேண்டுமா அப்படிங்கிறத சிந்திச்சு செயல்படுங்க. அத இந்த அரசியல், அதாவது இப்ப வரப்போற அரசியலுக்கே திமுக என்கிற தீய சக்தி இருக்கவே கூடாதுங்க தமிழகத்துல. அது இருந்துச்சுன்னா ஒருபோதும் தமிழினம் உருப்படாது. எல்லா இடத்துலயும் இருக்காங்க. தொல்லியல் துறையில இருந்து எதெல்லாம் தமிழருக்கு முக்கியமோ அதை எல்லாத்தையுமே வந்து கார்னர் பண்றாங்க. இப்ப இந்த இந்த ஒருத்தன் இருக்கான, இந்த பாரஞ்சித்துன்னு ஒருத்தன், அவன் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கான், மக்கள் இசையான், மார்கழியில் மக்கள் இசையான். இதெல்லாம் தேவையில்லாத ஒரு அயோக்கியத்தனத்தை செய்யறதெல்லாம் இவனுங்க தான். மார்கழியில நம்ம வாட்டுக்கு சிவனேன்னு தமிழர்கள் வந்து சைவத்தையும் வைணவத்தையும் தூக்கிக்கிட்டு நம்ம திருவெம்பாவை திருப்பாவைன்னு சொல்லிட்டு நம்ம கோயில் கோயிலா ஒரு நிம்மதியான ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை எதிர்த்து இவனுங்க என்னமோ புரட்சி பண்றானாலாம் மார்கழியில் மக்கள் இசை. இந்த மாதிரி தான் எல்லா இடத்துலையும் இவனுங்க வந்து அதே மாதிரி இன்னைக்கும் வந்து இந்த வடுக தெலுங்கு திமுக அரசியல் பண்ண அயோக்கியத்தனம் வந்து தமிழர் புத்தாண்டு என்னை ஒவ்வொரு வருஷமும் வந்து ஏப்ரல் பதினாலா தையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி வச்சிருப்பாங்க. தமிழர் சம்பந்தமா என்ன இருந்தாலும் இந்த வடுக தெலுங்கு திமுக அரசியல் வந்து இன்ன ஒரு குழப்பத்தை பண்ணி தமிழனுக்கு நிம்மதியா த தமிழன் நிம்மதியாவே இருக்க விடாது. இந்த விஷயத்த நம்ம எராடிகேட் பண்ணணும். ஒட்டுமொத்த தமிழர்களும் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். எவன் எவன் ராமசாமி நாயக்கனை தூக்கி பிடிக்கிறானோ அவனை வந்து அப்படியே அப்ரப்டா கட் பண்ணுங்க. ஏன்னா eradication of Ramasamy Naicken is in progress. தமிழர் மத்தியில அவர் ஒரு வெத்து டப்பா அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சிருச்சு. தமிழின பகைமை அப்படிங்கிறதும் தெளிவாக புரிஞ்சிருச்சு. இனி இந்த ஊடக வெளிச்சம் இருக்கிறதுனால இந்த அல்ல கைகளுக்கு அது பேசுறது எல்லாத்தையும் வந்து எல்லா மீடியாவும் வந்து ஃபோக்கஸ் பண்ணுதுங்க.
நம்ம கிட்ட ஊடக வெளிச்சமும் கிடையாது, பணமும் கிடையாது. அதனால நம்ம பேசுறதெல்லாம் யாருக்கும் எங்கேயும் எப்பவும் கேட்க போறது கிடையாது. ஆனா நம்ம பேசுற ஒரு விஷயம் பத்து பேருக்கு போய் சேர்ந்தாலும் அந்த பத்து நூறாகும், நூறு ஆயிரம் ஆகும். இனி இவனு எங்க பேசினாலும் கவுண்டர் அட்டாக் நம்ம பண்ணணுங்க. இந்த நாம் தமிழர் வந்து அது அரசியல் ரீதியா வந்து எனக்கு சுத்தமா உடன்பாடு கிடையாது அந்த கட்சி மேல. ஆனா இந்த மாதிரி ஒரு சில நல்ல விஷயங்கள் செய்யறாங்க. இந்த இவனுங்களை இந்த அந்த ராமசாமி நாயக்கன் குரூப்புக்கு நாம் தமிழர் மாதிரி ஒரு விடயம் தம்பி தங்கங்க எல்லாம் வச்சு செய்யறது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல விஷயம்தான். கண்டிப்பா வந்து இது தொடரும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மொத்தத்துல moral of the story, Ramasamy Naicken is not good for Tamil community. ஏன்னா இவங்க எல்லா வேர்ல்டு ஃபுல்லாக அவனுங்க வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருக்காங்க. இவர் தான் அப்படி, இவர் தான் இப்படி அப்படின்னு. அவன் ஒண்ணுமே கிடையாது, வெத்து டப்பா. அந்த வெத்து டப்பாவை நம்ம வெத்து டப்பான்னு சொல்லி இனி அடிக்கிறோம். இதுதான் தமிழர்களோட வேலை. இவனுங்க என்ன ரேஞ்சில் கத்தி கதறினாலும் ராமசாமி நாயக்கங்கிற பிம்பம் தமிழர் மத்தியில இருக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. வாழ்க தமிழ், வெல்க தமிழர் குடிகள்.